பிரேக் ஆகுது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் அவர்களும் வாசி சுதாகரன் அவர்களும் தங்களுடைய வாக்குமூலத்தை வழங்கிவிட்டு வெளியே வருகிறார்கள்.
வணக்கம். இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்று தையிட்டியிலே கடந்த கிழமை கவனஈர்ப்பு போராட்டத்திலே பங்கு பற்றியமைக்காக பலாலி போலீசாரால் அடியேன் வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்டிருந்தேன். இங்கே பலாலி போலீஸ் நிலையத்துக்கு பன்னெண்டு மணிக்கு வர சொல்லி அறிவித்தல் வழங்கப்பட்டிருந்தது. நாங்கள் இங்கே சரியாக பன்னெண்டு மணிக்கு வந்திருந்தேன். இருந்தும் இரண்டு மணி நேரங்கள் காக்க வைத்து அதன் பிறகுதான் எங்களுடைய வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கிறது. இந்த போலீஸ் நிலையத்துக்கு பொறுப்பதிகாரியாக இருக்கக்கூடிய ஓஎஸ்சி இன்று லீவிலே இருப்பதாகவும் அதற்கு பதிலாக செயற்பட்டு கொண்டிருப்பவர் வெளியிலே நிற்பதாகவும் அவர்கள் வந்ததன் பிற்பாடுதான் வாக்குமூலம் எடுக்கப்படும் என்று சொல்லி எங்களை காக்க வைத்திருந்தார்கள். அந்த விதத்திலே இந்த வாக்குமூலம் பெறுவதற்காக அழைத்து காக்க வைத்தமையை நாங்கள் இந்த நேரத்திலே வன்மையாக கண்டிக்கின்றோம். வாக்குமூலத்திலே இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றியதுக்கு தாங்கள் வாக்குமூலம் எடுப்பதற்கான காரணம் அந்த தையிட்டிலே அமைந்திருக்கின்ற சட்டவிரோத கட்டுமானம், அந்த கட்டுமானத்திலே தங்கியிருக்கின்ற பௌத்த பிக்கு கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில்தான் தாங்கள் இந்த வாக்குமூலங்களுக்காக எங்களை அழைத்திருக்கிறோம் என்று பலாலி போலீசார் சொன்னார்கள். அவர் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையிலே உங்களிடம் நாங்கள் சில வாக்குமூலத்தை பெற வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைத்து காணி உரிமையாளர்கள் விடுத்த அழைப்பை சமூக வலைத்தளங்களூடாகவும் பத்திரிகைகளூடாகவும் பார்த்து நீதியான ஒரு போராட்டத்திலே ஒரு சமயத் தலைவர், ஒரு தமிழ் இனம் சார்ந்து செயற்படுகின்றவர், தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் என்ற வகையிலே நான் அந்த போராட்டத்திலே பங்கு பெற்றியிருந்தேன். அந்த அடிப்படையிலே அவர்கள் கேட்டிருந்தார்கள், பிரதேச செயலகத்துக்கோ அல்லது நீதிமன்றத்துக்கோ நீங்கள் ஏன் செல்லவில்லை என்று கேட்டிருந்தார்கள். நான் ஒரு இடமும் செல்லாவிட்டாலும் காணி உரிமையாளர்களும் எங்களுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் மேலும் இந்த விடயத்திலே செயற்பட்டு கொண்டிருப்பவர்களும் ஏற்கனவே தெல்லிப்பளை பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாக இருக்கலாம் அல்லது யாழ் மாவட்ட செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாக இருக்கலாம், அவற்றிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், வலிவடக்கு பிரதேச சபையிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், இப்படியான அரச திணைக்களங்கள் கட்டமைப்புகள் ஊடாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை மீறி இந்த கட்டுமானம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இராணுவத்தினர் இதனை கட்டி முடித்திருக்கிறார்கள். ஆகவே அந்த இடத்திலே தான் இந்த செயலகங்கள் ஊடாக திணைக்களங்கள் ஊடாக எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை என்று சொல்லியிருந்தேன். நீதிமன்றத்தை ஏன் நாடவில்லை என்ற கேள்வி கேட்ட பொழுது, நீதிமன்றத்திலே எங்களுக்கு நீதித்துறையிலே நம்பிக்கை இல்லை. முல்லைத்தீவு மாவட்டம் குருந்தூர் மலையிலே நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பை மீறி இரவோடிரவாக விகாரையெல்லாம் கட்டி முடிக்கப்பட்டது. ஊடகவியலாளர்கள், சர்வதேச ஊடகவியலாளர்கள், அனைத்து தமிழ் மக்களும் அந்த இடத்துக்கு செல்வது இராணுவத்தால் மறிக்கப்பட்டு அந்த விகாரை அங்கே கட்டி முடிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, நீதிமன்ற தீர்ப்பை வழங்கி இருக்கக்கூடிய முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி சரவணராஜா ஐயா அவர்கள் உயிர் அச்சுறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டு அவர் இப்பொழுது எங்கிருக்கிறார் என்றே தெரியாத ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே இப்படியான ஸ்ரீலங்காவினுடைய நீதித்துறையிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால்தான் காணி உரிமையாளர்கள் இது சம்பந்தப்பட்டு போராடி கொண்டிருக்கின்ற நாங்கள் நீதிமன்றத்தை நாடவில்லை என்பதையும் இதிலே பதிவு செய்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, நாங்கள் மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற பல பொது பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஆன்மீக பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற என்னை இப்படி பலாலி போலீஸ் நிலையம் வருமாறு அழைத்து வாக்குமூலம் பெற வேண்டும் என்று இங்கே அழைத்து இங்கும் இரண்டு மணி நேரம் காக்க வைத்து இந்த வாக்குமூலத்தை பெற்றுக்கொண்டது மிகவும் மன வருத்தத்தை எனக்கு அளிக்கிறது, கண்டனத்துக்குரியது என்பதையும் இந்த பதிவிலே பதிவு செய்திருக்கிறேன்.
பலாலி போலீஸ் நிலையத்திற்கு வாக்குமூலம் வழங்க வருமாறு நேற்றைய தினம் எங்களுக்கு ஒரு அழைப்பு கட்டளை வந்திருந்தது. அதிலே அண்மையில் தையிட்டியிலே நடைபெற்ற போராட்டம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக வருமாறு குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இன்றைய ப இன்று பன்னிரண்டு மணிக்கு என்னை வருமாறு அழை கட்டளையிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. அதுபோன்று வாசுயக்கா அவர்களை பதினோரு மணிக்கு வருமாறு அவருக்கு ஒரு அழைப்பு கட்டளை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் வாசுயக்கா பதினோரு மணிக்கு இங்கே வந்திருந்தார். நான் ஒரு பதினொன்றே முக்கால் அளவிலே பன்னிர பதினொன்று ஐம்பத்தைந்து மணி அளவிலே நான் இங்கே வந்திருந்தேன். அதே போன்று வேலன் சுவாமி அவர்களும் அந்த நேரத்திற்கு வந்திருந்தார். ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரங்கள் கடந்துதான் எங்களிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டது. நான் நினைக்கிறேன் வாசுயக்கா கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணித்தியாலங்கள் ரெண்டரை மணித்தியாலத்துக்கு மேலே வாசுயக்கா காத்திருக்க வேண்டியிருந்தது.
இந்த இடத்திலே இந்த போராட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டமை தொடர்பாக அந்த சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து விகாரையை கட்டிவிட்டு அங்கே இருக்கின்ற பிக்கு கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையிலே தான் எங்களை இந்த விசாரணைக்கு அழைத்ததாக அந்த போலீசார் தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் என் அடிப்படையில் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்தோம் என்பதை அவர்கள் கேட்டிருந்தார்கள். அந்த வகையிலே வந்து நான் அவர்களுக்கு தெளிவு கூறினேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த பொழுது காணி உரிமையாளர்களால் எங்களுக்கு இந்த விடயம் க எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. அதாவது தங்களுடைய காணியிலே சட்டவிரோதமான முறையிலே இராணுவத்தினர் விகாரை அமைக்கிறார்கள் என்று சொல்லி அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்திலே நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அந்த விடயத்தை பிரஸ்தாபித்து அது தனியாருடைய காணியில் உறுதி காணியிலே சட்டவிரோதமாக அந்த விகாரை அமைக்கப்படுகிறது என்பதை தெரியப்படுத்தியிருந்தேன். அதே போன்று அங்கே பிரதேச சே பிரதேச சபையினுடைய வலிவடக்கு பிரதேச சபையினுடைய அதிகாரிகளும் அது தனியார் காணி என்பதனையும் குறித்த கட்டுமானம் தொடர்பாக எந்த விதமான சட்ட அனுமதிகளும் பெறப்படவில்லை என்பதனையும் ஒப்புக்கொண்டிருந்தார்கள். அதே போன்று பிரதேச செயலாளர் குறித்த காணிகள் தனியாருடைய காணிகள் என்பதனை உறுதிப்படுத்தியிருந்தார். அந்த அடிப்படையில் அங்கிருந்த சிவில் அமைப்புகளும் குறித்த இணைந்து குறித்த கட்டுமானம் ஒரு சட்டவிரோத கட்டுமானம், இது இனங்களுக்கு இடையிலே ஒரு விரிசலை ஏற்படுத்துகின்ற நோக்கத்தோடு அமைய போகின்ற ஒரு கட்டுமானம், ஆகவே இது தடுத்து நிறுத்தப்பட்டு உரிமையாளர்களிடம் காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் அந்த ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்டது என்பதனை பதிவு செய்திருக்கிறேன். அதே போன்று அதற்கு பிற்பாடு யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நடைபெற்ற ஒழுக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்ற பொழுது எங்களுடைய கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த விடயத்தை அங்கே விவாதத்திற்கு எடுத்து இந்த தனியார் காணிகளிலே கட்டப்படுகிற இந்த கட்டுமானம் சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை அங்கே முன்வைத்திருந்தார். அந்த இடத்திலே ஒருங்கிணைப்பு தலை குழு தலைவர் உட்பட அரசாங்க அதிபர் மற்றும் பிரதேச செயலக பிரதேச செயலாளர், பிரதேச சபையினுடைய அதிகாரிகள் அனைவருமே அது தனியார் காணி என்பதும் சட்டவிரோதமாக குறித்த கட்டுமானம் அமைக்கப்படுகிறது என்பதையும் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே மாவட்ட செயலகத்திலும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இந்த கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அந்த தீர்மானம் எடுக்கப்பட்ட பொழுது யாழ் மாவட்டத்தினுடைய இராணுவ உயர் அதிகாரிகளும் போலீஸ் உயர் அதிகாரிகளும் இருந்தார்கள், அங்கே பிரசன்னமாகி இருந்தார்கள். அவர்களுக்கு முன்னிலையிலே தான் இந்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது என்பதையும், ஆனால் அதற்கு அதை மீறி இந்த பகுதி இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்ததால் அந்த பகுதிக்குள் மக்கள் சென்று வர முடியாத நிலைமையிலே இரகசியமான முறையில் இராணுவத்தினரால் இந்த கட்டுமானங்கள் கட்டப்பட்டிருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாத இறுதி பகுதியில் மே மாதம் முதல் வாரத்திலும் காணி உரிமையாளர்களுக்கு தகவல் கிடைத்திருந்தது, அந்த க விகாரை கட்டி முடிந்து விட்டது, திறப்பு விழா நடைபெறப் போகிறது என்று சொல்லி. அந்த இடத்திலே தான் உடனடியாக விகாரை காணியினுடைய உரிமையாளர்கள் எங்களை அணுகி இது சட்டவிரோதமாக இதை கட்டி முடித்து விட்டார்கள், அதை திறக்கப் போகிறார்கள், அதை அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும், எங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மூன்றாம் தேதி நாங்கள் ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை காணி உரிமையாளர்களோடு ஆரம்பித்திருந்தோம். அன்றைய நாளிலிருந்து அதற்கு பின்னர் வருகின்ற ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் அதற்கு முதல் நாள் ஆரம்பித்து பௌர்ணமி தினம் மாலை வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஜனநாயக முறையிலே தான் நாங்கள் நடத்துகிறோம். எந்த முறை விதமான வன்ம செயல்களிலும் நாங்கள் ஈடுபட்டது கிடையாது. நீதிமன்றம் அந்த போராட்டம் எவ்வாறு நடத்த வேண்டும் என்று ஆறு கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த கட்டளைகள் போலீசாரால் ஒவ்வொரு முறையும் அங்கே கொண்டு வந்து த ஒட்டப்படும் அல்லது வாசித்து காட்டப்படும். அதன் பிரகாரம் நாங்கள் அந்த நீதிமன்ற கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டுத்தான் நாங்கள் இந்த போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறோமே தவிர எந்த ஒரு இடத்திலும் நாங்கள் நீதிமன்ற கட்டளைகளை மீறவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம். இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்திருக்கிறோம். உண்மையிலே இது ஒரு மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், தனியாருடைய யுத்தத்தினால் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று போருக்கு பின்னர் பதினைந்து ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய முப்படையினரும் போலீசாரும் கூட்டாக இணைந்து இந்த சட்டவிரோதமான கட்டுமானத்தை கட்டுவதற்கும் அதற்கு பின்னர் அந்த கட்டுமானத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கும் துணை நிற்கிற பொழுது வந்து மக்கள் தெருவிலே நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்களுக்காக இங்கே போலீசார் இல்லை. அவர்கள் முழுமையாக இந்த ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற பௌத்த விகாரைக்கும் அந்த விக்குவுக்கும் பாதுகாப்பு கொடுப்பதற்கு தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய செயல்பாடுகள் தமிழ் மக்களுக்கு மேலும் மேலும் இலங்கை அரசு மீதும் அரச கட்டுமானங்கள் மீதும் நம்பிக்கை இழந்து போகின்ற நிலைமையைத்தான் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு நீதித்துறை மீது நம்பிக்கை இல்லை என்பதையும் நாங்கள் அங்கே தெரிவி பதிவு செய்திருக்கிறோம். நீதித்துறை மீது நம்பிக்கை கொள்ள முடியாமல் இருப்பதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது வந்து போலீசார். ஏனென்று சொன்னால் நீதி குற்றவியல் சம்பந்தப்பட்ட விசாரணைகளை நடத்தி நீதிமன்றத்துக்கு அறிக்கையிட வேண்டியவர்களாக போலீசார் இருக்கிற பொழுது போலீசார் இனவாதிகளாகவும் பக்கச்சார்பானவர்களாகவும் தமிழர்களுக்கு எதிரானவர்களாகவும் சிங்களவர்களுக்கு சார்பானவர்களாகவும் இருக்கின்ற காரணத்தினாலே எங்களுக்கு எங்களுக்கு எந்த விதத்திலும் எங்களுடைய நீ கருத்துக்களை நீதியை வந்து நாங்கள் நிலை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. வந்து இந்த இடத்திலே வந்து நான் ஒரு பாரா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், எங்களுக்கும் பல்வேறுபட்ட வேலைகள் இருக்கிற பொழுது வேண்டுமென்று எங்களை அவமதிக்க வேண்டும், எங்களை அச்சுறுத்த வேண்டும், எங்களுடைய அரசியல் ஜனநாயக பேச்சுரிமைகளை கருத்துரிமைகளை நசுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த போலீசார் இந்த வாக்குமூலத்தை எங்களிடம் பதிவு செய்வதற்காக இங்கே அழைத்திருக்கின்றார்கள். எங்களை இரண்டு மணி நேரம் காக்க வைத்ததற்காக எங்கள் மன எங்களுடைய வலிமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்திலே இந்த போலீசார் இவ்வாறு இந்த வாக்குமூலம் பெறுகின்ற செயல்பாடுகளுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். ஏற்கனவே எங்களுக்கு எதிராக கடந்த ஜனவரி மாதம் நீ இந்த பலாலி ஓஐசியினாலே மல்லாக நீதிமன்றத்தில் ஒரு பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக நான் போலீஸ் மா அதிபருக்கு கூட ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கின்றேன். இந்த ஓஐசி வந்து எங்களை பழிவாங்குகிற விதமாக செயல்படுகின்றார் என்று ஒரு கடிதம் கூட அனுப்பி வைத்திருக்கின்றேன். ஆனால் அதற்கு எந்த விதமான பதிலும் எங்களுக்கு வரவில்லை. இந்த பழிவாங்கும் செயல்பாடுகளும் அச்சுறுத்தல் செயல்பாடுகளும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் எங்களுடைய உரிமைக்கான போராட்டம் தொடரும். எங்களுடைய மக்களுக்காக மக்களோடு நாங்கள் தொடர்ந்து நின்று போராடுவோம்.
எதிராக நான் அழைக்கப்பட்டிருந்தேன். உண்மையில் என் மனதில் சிறு வயதிலே ஏற்பட்ட இந்த அரசு மேலே ஏற்பட்ட மனமா மனம உணர்வானது இற்றைவரை மாற்றப்படவில்லை என்றுதான் மிகப்பெரிய செய்தி. ஏனென்று சொன்னால் மாறி மாறி அரசின் முகங்கள் மாற்றப்படுதொழிய அவர்களிடம் அகங்கள் மாற்றப்படவில்லை என்பதை இன்றைய நிலையிலும் கூட உணரக்கூடியதாக இருந்தது. ஜனநாயக வழியிலே சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக போராடிய எங்களை கூப்பிட்டு இவ்வளவு நேரம் நான்கு மணத்தியாலங்களுக்கு மேலாக இருந்து காத்திருந்து நாங்கள் இந்த விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தோம். நான் பாடசாலை ஆசிரியராக இருந்து கொண்டு பாடசாலை முடிவுற்றதும் வந்து இந்த விசாரணைக்கு வருகிறேன் என்ற இல்லை பதினோரு மணிக்கு நிற்க வேண்டும் என்று சொன்னவர்கள் என்னிடம் விசாரணை எடுத்தது ரெண்டரை ம மணிக்கு பிறகுதான். அந்த வகையிலும் கூட இன்னும் இந்த இனவாத அரசு தன் இனவாதத்தை மட்டும்தான் செயற்படுத்தி கொண்டிருக்குதுன்ற இன்றைக்கு மாற்றம் வந்திருக்குன்னு சொல்கிற அத்தனை தரப்புகளுமாவது இதை மீண்டும் உணர்ந்து தமிழ் மக்களுக்கான ஒரு விடுதலைக்கான கரத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் kilinochchi இல் போராட்டம் ஆரம்பித்து இன்று எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்து ஒன்பதாவது ஆண்டு தொடர்கின்ற நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் kilinochchi கந்தசுவாமி ஆலயம் முன்பாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து kilinochchi மீனாட்சியம்மன் ஆலய முன்றல் நோக்கி தீச்சட்டி ஏந்தியவாறு பேரணியாக போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதில் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கலந்து கொண்டனர்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை எம்மிடம் ஒப்படைங்கள் என கோரியும் அல்லாது அவர்கள் எங்கே என சிங்கள பேரினவாத அரசிடம் பலமுறை கேட்டும் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை. எனவே நாம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கோரி இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி kilinochchi கந்தசாமி ஆலயம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட தொடர் போராட்டமானது வடக்கு கிழக்கென விரிவுபடுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் எட்டு வருடமாக, அதாவது இன்றுடன் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நாட்களை கடந்து தொடர்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு முள்ளிவாய்க்காலில் போர் மகன் மௌனிக்கப்பட்ட பதினாறு ஆண்டுகள் ஆகின்றன.
இன்றும் இனப்படுகொலை தொடர்ந்த வண்ணம் உள்ளன. ஆனால் இலங்கையில் ஜனாதிபதிகளும் ஆட்சியாளர்களும் மாறினாலும் தொடர்ந்தும் இனப்படுகொலைக்கான நீதி, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி நேரடியாக படையினர்களிடம் சாட்சியங்களுடனும் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தொடர்பான நீதி வரை இன்று வரை கிடைக்கவில்லை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தினராகிய நாம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரையும் உள்நாட்டில் பல போராட்டங்களை நடத்தினோம். இலங்கை அரசின் நீதித்துறையில் நம்பிக்கை இல்லை என்ற ஒரு காரணத்தினால் நாம் சர்வதேச நீதி விசாரணையை வேண்டும் நீதி விசாரணையை வேண்டும் என பல தடவைகள் கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகின்றோம். சர்வதேச நாடுகளின் ராஜதந்திரிகளுக்கு மகஜர்களையும் அனுப்பினோம். நேரடியாக ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவிலும் சென்று ஆவணங்களை ஆதாரத்துடன் கையளித்தோம். ஆனால் இதுவரை எமக்கான நீதி கிடைக்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் பதினஞ்சு ஆட்சியில் இருந்த நல்லாட்சி காலம் என சொல்லப்படும் ஜனாதிபதி மைத்ரிபாலா சிறிசேனா இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வரையிலான சகல அரசாங்கங்களும் எம்மை ஏமாற்றியுள்ளனர். எமது மக்கள் தேசிய மக்கள் சக்தி மூலம் தற்போது புதிய ஜனாதிபதியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் பதவியேற்ற அனுரகுமாரா திசாநாயக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்து மூன்று மாதங்கள் கடந்த நிலையிலும் எந்த ஒரு நல்லெண்ண நல்லெண்ணத்தும் அவர்களின் செயலில் தென்படவில்லை. மாறாக புலனாய்வாளர்களை ஏவிவிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் தாய்மாரை கண்காணிப்பதுடன் அவர்களை சுதந்திரமாக தமது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கேட்டும் நடத்தும் கவனஈர்ப்பு போராட்டங்களில் கலந்து கொள்ள விடாமல் நீதிமன்ற தடை உத்தரவுகளை கொடுத்து ஜனநாயக வழி போராட்டத்தை அடக்கி ஒடுக்கி தடுக்கும் அடவாணி அடவாடி செயல்களை தொடர்ந்த வண்ணம் உள்ளனர். ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை. ஜனாதிபதியின் பெயர்கள் மாறியுள்ளன, செயல்கள் மாறவில்லை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய பெற்றோர்கள் இதுவரை முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தமது உறவுகளின் உண்மை நிலைமை அறியாது வேதனையுடன் உயிரிழந்த பரிதாபங்கள் வடக்கில் நடந்துள்ளன. எங்கள் வேதனைகளையும் வலிகளையும் உண்மைகளையும் இலங்கை அரசு புரியவில்லை, அதேபோல் சர்வதேசமும் புரியவில்லை என்பதையே கடந்த எட்டு வருடங்களாக.
வணக்கம்.
அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவியும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க செயலாளருமான தம்பிராசா செல்வராணி. இன்று kilinochchi மாவட்டத்தில் எட்டு வருட போராட்டங்கள் முடிவுற்று ஒன்பதாவது ஆண்டை இன்று எட்டி நிற்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனித்த பின்னரும் நாங்கள் இந்த போராட்டங்களை வடக்கு கிழக்கில் சிறு சிறு குழுக்களாக தொடங்கிய போராட்டம் இன்று kilinochchi மாவட்டத்தில் கடு உச்ச போராட்டமாக தாங்கி நின்று இன்று ஒன்பது வருடமாகின்றது. இந்த ஒன்பது வருடத்தில் எங்களுடன் கூட இருந்து தங்களது பிள்ளைகள் வரும் வரும் என்று புழுதி வெயில் மழை பாராது போராடி இன்று முன்னூறு தொடக்கம் முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உறவுகளை நாங்கள் இழந்து நிற்கின்றோம். இன்று எங்களது போராட்டம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து நாங்கள் எங்களது உறவுகள் ஐநா முன்றலில் முப்பத்தாறாவது தொடரில் எங்களது உறவுகள் நாங்களே ஐநாவுக்கு முன் சென்று எங்களது உறவுகளின் வழிகளை அங்கே நாங்கள் கூறி வருகின்றோம். இன்று வரை நாங்கள் கூறித்தான் வருகின்றோம். இன்று இலங்கை அரசிடம் பலவாறு பலமுறை எங்களது பிரச்சனைகளை ஒவ்வொரு ஜனாதிபதிகள் மாறி மாறி வரும்போதும் அவர்களிடம் கேட்டு நாங்கள் இன்று சர்வதேசத்தை எட்டி நிற்கின்றோம். எங்களுக்கு இந்த உலக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை. நாங்கள் இன்று சர்வதேசத்தை எட்டி நிற்கின்றோம். சர்வதேசத்திடம் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். எங்களது உறவுகள் இன்று முன்னூறுக்கும் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறவுகள் இன்று நாங்கள் எங்களுடன் உறவுகள் இறந்தாலும் நாங்கள் இறக்கும் தருவாயில் இருந்தாலும் எங்களது உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டம் இது என்பதை நாங்கள் இன்று உலக நாட்டுக்கு எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறோம்.
எனது பெயர் சிவானந்தன் தான். நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் இந்த kilinochchi மாவட்டத்திலே தொடர்ச்சியான கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று ஒன்பதாவது வருடத்தை கடந்திருக்கு வந்திருக்கின்றது. எனவே அந்த நாளிலே நாங்கள் நினைவு கூறும் நாளாக இல்லை, எமது உறவுகளுக்கு எட்டு வருடங்களாக நாங்கள் இந்த வீதியில இந்த வெயில் மழை பாராமல் எவ்வளவோ துயரத்தின் மத்தியிலும் எவ்வளவோ அச்சுறுத்தல் அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் நாம் போராடி வருகின்றோம். ஆனால் எந்தவித நீதியும் கிடைக்காமல் ஆட்சிகள் மாறுகின்றன, அரசாங்கங்கள் மாறுகின்றன. அவர்கள் எந்த விதமான இந்த தமிழ் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த உறவுகள் உண்மையாகவே உயிர்களைத்தான் கொடுத்துவிட்டு கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று எந்த ஒரு அரசாங்கமும் பதில் சொல்லாத போதுதான் நாம் சர்வதேசத்திடம் கேட்டிருந்தோம். ஆனா இந்த சர்வதேசமும் இதுவரை காலமும் நாங்கள் பெண்களாக இந்த வீதியில தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கின்றோம் என்றால் எதற்கு போராடுகின்றோம்? உண்மையாகவே ஒரு கணவனை இழந்த பெண் எவ்வளவு வேதனைப்படுவாள் தனது பிள்ளையை வளர்க்க, தனது சமூகத்தில் ஒரு தலை நிமிர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு அவள் இன்று சமூகத்தில் எத்தனையோ முகங்களுக்கு கொடுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். அந்த ரீதியில இந்த பெண்கள் இந்த வீதியில போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த சர்வதேசம் இந்த பெண்களுக்கு ஏன் ஒரு பெண்களாக வீதியில நடக்கின்றார்கள் என்றால் அவர்கள் நீதிக்காகவும் உண்மைக்காகவும் போராடி கொண்டிருக்கின்றார் என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்தவித அர்த்தமும் இல்லாமல் நாம் மடிவதற்கு முன்பு சாட்சியங்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கின்றார்கள். நாங்களும் இன்றோ நாளையோ இறக்கிறதுக்கு முன்பு இனி வருகிற சமூகமும் கடத்தப்படாமல் இருப்பதற்கும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக, தமிழ் உறுப்பினர்களாக நேற்று பெய்த மழைக்கு இன்று முளைத்த காளான் போன்று சிறுவர்கள், சிறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கபடி கபடியாக இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு, இழப்பீடு நாங்கள் கேட்பதற்காக போராடவில்லை. நாம் இழப்பீடு கேட்பதென்றால் நாங்கள் போராட தேவையில்லை. நாங்கள் நர்ஸுகிட்ட வேண்டிக் கொண்டு எமது வீட்டில் இருந்திருப்போம். எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று கேட்பதற்காகவே போராடுகின்றோம். நீங்கள் போயிருந்து பாராளுமன்றத்திலே அவர்களுக்கான இழப்பீடு கொடுத்தால் அவர்களுக்கான நீதி கிடைக்கும் என்று கதைக்காதீர்கள். இவர்களுக்கு உண்மையை கண்டறிவதற்காக நீங்கள் குரல் கொடுங்கள். நீங்கள் குரல் கொடுத்தால் மட்டும் பாராளுமன்றத்திலே இந்த சர்வதேசம் எடுத்துக்கொள்ளும் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த பெண்களை பாருங்கள், இன்றையாவது நீங்கள் உணருங்கள் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும்.
முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் உபதலைவர். இரண்டு பிள்ளைகள் வலிந்து காணாமலாக்கப்பட்டு தொலைத்து வீதி வீதியாக தேடிக்கொண்டிருக்கின்றோம். இலங்கையிலே தேடினோம், இலங்கை ஜனாதிபதியிடம் தேடினோம், நமது உறவுகளை சர்வதேசத்திலும் தேடினோம், சர்வதேச நிறுவனங்களிடம் தேடினோம். எதற்கும் பதில் கிடைக்கவில்லை. எட்டு ஆண்டுகளாக இந்த kilinochchi மாவட்டத்திலே எங்களை நூற்றுக்கும் மேற்பட்ட எங்களோடு இணைந்து போராடுகளை இழந்திருக்கின்றோம். இந்த நிலையிலே நாங்கள் இரண்டு விடயங்களை மட்டும் கோர விரும்புகின்றோம். சிங்கள மக்கள், இலங்கையிலே வாழ்கின்ற பெரும்பான்மை சிங்கள மக்கள் ஒரு மாற்றத்தை வேண்டி ஒரு புதிய கொள்கையுடைய சிந்தனையுடைய ஒரு அரசாங்கத்தை நிறுவியிருக்கின்றார்கள். அவர் அந்த சிங்கள மக்களிடம் நாங்கள் பணிந்து கேட்கின்றோம், எங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய இராணுவத்தினால், உங்களுடைய அரசு யந்திரங்களினால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் துளை